இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒருத்தரா முக்கியமான ஒருத்தரை அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நம்முடைய அற மணிமண்டபம் இருக்குல்ல, அந்த மணிமண்டபத்துக்கு கட்டக்கூடாதுன்னு நம்முடைய எதிர் தரப்பு, அதாவது மாற்று சமூகம் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை சட்ட ரீதியா நம்ம பண்பாட்டு கழகத்தின் சார்பில் அதை எதிர்கொண்ட வழக்கறிஞர் சகோதரர் சரவண பாண்டியன் அவரை அந்த மக்களுக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறேன். இவர் எப்போதுமே எந்த வழக்குமே இவர்கிட்ட கொண்டு போனா யார்கிட்டையும் எந்த ஒரு நீதியும் கேட்க மாட்டார், பணம் கேட்க மாட்டார் கேட்க மாட்டாரு. நேரடியாக இந்த சமூகத்துக்கு சரியான இதை செய்வார். அதனால இந்த மக்களுக்கு என்னைக்குமே இந்த சரவண பாண்டியன் கூட இருப்பாரு. எப்பவுமே சந்திச்சு எந்த விஷயம் வணக்கம். சகோதரர் கொஞ்ச நேரம் பேசுவார் உங்கள்கிட்ட.
அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
போடு போடு.
வழக்கு இவர் தான் பார்த்தாருமா,
வழக்கை சிதறடித்தவர், சுக்குநூறாக்கியவர்.
நம்ம மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. போட்ட அந்த வழக்கை.
தேவேந்திரன் மகளிர் அணி சார்பாக சகோதரர் சரவண பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கௌரவிக்கப்படுகிறது. தற்போது.
தேவேந்திரகுல இரத்த உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய தினத்திலே நமது சமத்துவ சமநீதி போராளி ஐயா தியாகி இமானுவேல் சேகர தேவேந்திரன் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளில் நமது தாய்மார்கள் வீர மல்லத்திகளை சந்திப்பதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு குடும்பமானது சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அது அந்த வீட்டில் உள்ள பெண்களாலேயே சாரும் என்பதை நாம் அனைவரும் தெரிந்திருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு சமூகம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகத்தில் உள்ள பெண்மணிகள் வீரமாகவும் விவேகமாகவும் செயல்பட வேண்டும். அதன்படியே நமது சமூகமானது இயல்பாகவே பாகுபாடற்ற சமூகம். ரத்தத்திலே பார்த்தீங்கன்னா யாரையும் பாகுபாடு பார்க்க மாட்டோம். வா குடும்பம் அப்படின்னு சொன்னா வைக்கப்படப்பை தாண்டி வந்து உதவி செய்வானா. அப்படி உதவி செஞ்சு உதவி செஞ்சு அடுத்தவனுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்து இன்னைக்கு நம்ம அமுக்கப்பட்டிருக்கோம். அதான் அந்த நிலை. அண்ணா சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரையும் நம்ம பிற்படுத்துற பட்டியலில் தான் இருந்தோம். நம்ம திட்டமிட்டு இந்த சமூகத்தை கட்டுப்படுத்த முடியாது, மிகப்பெரிய வலிமையான சமூகம் அப்படின்றதுனால நம்மளோட வரலாற்றை ஃபுல்லா இருட்டடிப்பு செய்யணும்னு அந்த டைம்ல நீதி கட்சியா ஆண்டு கொண்டு இருக்கும் போது நம்ம சமூகத்தை சிறுமைப்படுத்தணுன்றதுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பின்னாடி பட்டி பட்டியல் சமூகத்துக்குள்ள நம்ம திணிச்சிருக்காங்க.
அப்பம்போது நம்ம மக்கள் வந்து பெரும் நிலச்சுமந்தார்களாகவும் விவசாயிகளாகவும் பெரிய லெவல்ல இருந்தாலும் நம்ம பெருசா கண்டுக்கறல. அப்ப வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த சீனிவாசம் பிள்ளை என்பவர் தான் வழக்கு தொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆனதுன்னு அதை யாரும் ஃபாலோ பண்ணிக்கிறல. அன்னையில இருந்து நம்மளோட அரசியல் எழுச்சி வீழ்ந்துருச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு நமக்குள்ளேயே நம்மளோட மாபெரும் சமூகமா இருந்ததை நமக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திட்டாங்க. இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் நம்மளோட வரலாற்றுகள்லாம் மீண்டெழுந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்திலேயே பாண்டியர் வம்சம்னா அது தேவேந்திர குல வேளாளர் தான் என்று உலக சயின்டிஸ்ட் எல்லாருமே சொல்லிட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேவேந்திர குல வேளாளர் பெயர் அரசாணை பார்லிமெண்ட்ல தாக்கல் செய்யும் பொழுது மூவேந்தர் இனம் என்றால் சேர சோழ பாண்டியர் வம்சம் வழிவந்தவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என்று திட்டவட்டமா சுனிதா தக்கல் எம்பி பாராளுமன்றத்தை தெளிவா சொல்லி இவங்கதான் பாண்டியர் மரபு, இவன் தான் கிங் ஆண்ட பரம்பரை, இவன் தான் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. எல்லாருமே தமிழ் சமூகம் எல்லாமே பள்ள சமூகத்திலிருந்து கிளைத்தெழுந்தவர்கள் தான். நம்ம வந்து தாய்க்குடி, எப்படி ஒரு தாய் வந்து எத்தனை பிள்ளைகள் பெற்றிருந்தாலும் பாகுபாடு எல்லா எல்லா பிள்ளைகளையும் அரவணைச்சு போவோமோ, நம்ம தாய்க்குடி சமூகம் எல்லா சமூகத்தையும் அரவணைச்சு அரவணைச்சு போய்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம வீழ்ந்து கிடக்கும். இன்னைக்கு வெகுண்டு விழுதுன்னா நான் உங்ககிட்ட வைக்க ஒரு சின்ன ஒரு நிபந்தனை என்னன்னா, எல்லாரும் இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு நம்ம சமூகத்தை பத்தி சொல்லிக் கொடுங்க. நீங்க சமூகத்தை பத்தி சொல்லி வளர்க்காததுனாலதான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சம் நம்ம என்ன பள்ளிக்கூடத்துல போனா நம்ம எஸ்சி போல நமக்கு அப்படின்னு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நீங்க அதுல இருந்து முதல் வெளிக்கொண்டு வரணும். நம்ம பிள்ளைகளுக்கு சாதியை சொல்லி வளங்க, சாதி வெறிய சொல்லி கொடுக்க வேணாம். சாதியை பத்தின வரலாற்று ரீதியான புரிதலை சொல்லி கொடுங்க. எல்லாருமே ஒண்ணுதான், அது மாற்று கருத்தே கிடையாது. நம்ம சமூகத்தினால பாரம்பரியம் என்ன, பின்னணி என்ன, நம்ம குடும்ப பழக்கவழக்கம் என்னன்னு சொல்லி வளர்க்கணும். நம்ம மட்டும் தான் சொல்லி வளர்க்கலாம். அது எல்லா சமூகமும் தன்னோட சாதி அடையாளங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி ஊட்டி வெறியேத்தி விட்டு தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம மட்டும்தான் எல்லாரும் நல்லா இருக்கட்டும் போன்னு நினைச்சு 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 வீழ்ந்து கிடக்கும். அதனால இன்னைக்கு எல்லாரும் உங்க பிள்ளைகள்கிட்ட போய் குழந்தைகள்கிட்ட நம்ம எப்படி நம்ம நம்மளோட சமுதாய பண்பாடுகளை பத்தி சொல்லி எல்லாரும் நல்லபடியா வளர்க்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நன்றி நன்றி வணக்கம்.